மதுரை மாநகரில் மீனாட்சி மற்றும் சுந்தரம் என்ற தம்பதியினர் வசித்து வந்தனர். அவர்கள் இருவரும் கடினமாக உழைத்தும் வீட்டில் பணப்பற்றாக்குறை இருந்து வந்தது. இதனால் அவர்கள் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்றிருந்தபோது அங்கு வயதான பெண்மணி ஒருவர் அவர்களுக்கு ஒரு எளிய வழியை கூறினார். அந்த பெண்மணி சொன்னதாவது, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வீட்டு வாசலில் சிறிய கோலமிட்டு அதில் ஒரு எலுமிச்சம் பழத்தை வைக்க வேண்டும். பிறகு அந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்து 4 துண்டுகளாக வெட்டி வீட்டின் 4 மூலைகளிலும் ஒவ்வொரு துண்டையும் வைக்க வேண்டும். அடுத்த நாள் காலையில் அந்த எலுமிச்சம் துண்டுகளை கால் படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். மீனாட்சியும் சுந்தரமும் அந்த பெண்மணி சொன்னது போலவே தவறாமல் செய்து வந்தனர். சில வாரங்களிலேயே அவர்கள் வீட்டில் இருந்த பணப்பிரச்சனைகள் குறையத் தொடங்கின. சுந்தரத்திற்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைத்தது. மீனாட்சிக்கு எதிர்பார்த்திருந்த வேலை கிடைத்தது. அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் வாழத் தொடங்கினர்.